ஹாய் ஃப்ரெண்ட், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க. அதனால எங்கள் அம்மாவுக்கு அடிபட்டு இருக்குது. அதனால போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ரயிலில் எப்படி ஓடி வந்து ஏறிட்டோம். எங்கள் அம்மா காலையில் வேலைக்கு போயிருந்தாங்க. அப்போ வண்டி குறுக்க வந்து வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்குது. தலையில நாலு தையல் வந்துருக்குது, முட்டியெல்லாம் தேஞ்சு இருக்குது. அதனால தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம் அம்மாவை பார்க்கறதுக்கு.
வா.
அத்தை, எங்க அம்மாக்கு இப்படி இருக்குது. எங்க தம்பி பொண்டாட்டி எங்க தம்பி எங்க போனாங்க அத்தை?
அவங்க நாலு நாள் ஆச்சு. அவங்க அப்பா அவங்க அம்மா தான் பார்த்துன்னுக்குறாங்க. அவங்க இன்னும் வரவே இல்லை. நாலு நாள்.
இன்னைக்கு நாலு நாளாக என் குழந்தை ஊந்துட்டு ஆ வந்து பார்க்கத்தால அவன் அதுக்குன்னு ஒரு புள்ளைய பெற்றது என்னத்துக்கு வாரத்தில் தாபத்துலேருந்து பெற்று புள்ள குழந்தை ஏந்துக்கிறதுக்கு முடியாது, கொஞ்ச முடியாது.
எங்க தம்பி பொண்டாட்டி பார்க்கணும்லவா? அவங்க தானே கூட இருந்து பார்க்கணும். எங்க அம்மாவுக்கு நடக்க கூட முடியல.
வேலை செத்தே போட்டு என் குழந்தை எப்படி ஆயினுங்குது, தலை ஊதி போய் நாங்கள் பட்டுங்க இந்த பாதி ஆகி என் குழந்தை வாரத்தில் தாபத்தில் பெற்றுமே நாங்கள். ஆம்பளை பிள்ளைங்களுக்கானா பொம்பளை பிள்ளைங்க மேலேயம்மா அந்த காலத்தில் ஆத்தாளுக்கு தண்ணி ஊற்றுதுங்க. உயிர் போகிற நேரத்தில் அதுங்க சம்பாதிச்சு கூட காட்டி கூட ஒருத்தன் வீட்டுக்கு போனால் கூட அம்மா அம்மான்னு ஆள் பாயுதுங்க. இந்த மாதிரி ஒரு புள்ளைய பெற்று வரந்து தாப்பந்து பெற்று கூட என்ன சுகையம்மா?
ஒண்ணுன்னு பெத்துக்கிறாங்க ஆம்பளை பிள்ளைங்க. ஆனா ஆம்பளை பிள்ளைங்க பார்க்கறது இல்லை எங்குமே. பொம்பளை பசங்க தான் பார்க்கறது. தயவு செஞ்சு பொம்பளை பசங்களை கூட ஒரு ஆளா மதிங்க. பொம்பளை பசங்க தான் உங்களுக்கு லாஸ்ட் காலத்துல கஞ்சி ஊத்துது. அதை நினைச்சு பாருங்க யாருன்னாலும். ஆம்பளை பசங்க வேஸ்ட்டுன்னு நான் சொல்லலை, ஆனா சில பசங்களும் இருக்கிறாங்க. தண்ணி காஞ்சிடுச்சு, நீ அம்மா கூட்டணுமா? நான் போய் தண்ணி ஆத்துறேன். சரிம்மா, தண்ணி வளவு அம்மா கூட்டின்னு வரேன். என்ன பொண்ணுண்ணா, அருமை போ.
என் புள்ள வந்து எனக்கு பார்க்கலன்னு கஷ்டமா இருக்குது. எத்தனை நாளாச்சு, நாலு நாளாச்சு நான் இங்கே இது வரைக்கும் வந்து பார்க்கலையேம்மா. என் பொண்ணுங்க தான் வந்து பார்க்குதேம்மா என்ன.
அம்மா, அவன் வரலன்னா நீ கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம். எது இருந்தாலும் ஃபோன் பண்ணுமா.
போதேம்மா, என் பொண்ணுங்களே பிள்ளையம்மா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்னா.